பிரான்ஸ் Paris நகரத்திலிருந்து Uk London நகரத்திற்கு Coach, அதாவது பஸ்ஸில் பயணம் செய்து வந்த அனுபவத்தை உங்களோடு இப்போது பகிர்கிறேன். Paris நகரத்தின் பெர்சி பகுதியிலிருந்து எனது பயணம் ஆரம்பித்து Calais நோக்கி போய்க்கொண்டிருக்கின்றது எனது பேருந்து.
So this is Calais.
கலையில் குடிவரவு, குடியகல்வு, பாதுகாப்பு சம்பிரதாயங்களை கடந்து வண்டி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஐரோப்பிய கண்டத்தின் தரைவழிப்பாதையின் முடிவிடமாக இருக்கக்கூடிய பிரான்சின் Calais நகரத்திலிருந்து Eurostar தொடருந்தை நோக்கி எனது வண்டி பயணிக்கின்றது. அந்த தொடருந்தில் ஏறி நாங்கள் ஐக்கிய இராச்சியத்தை நோக்கி செல்லப் போகின்றோம், கடலுக்கு அடியால் இருக்கும் குகை வழியாக. Euro Tunnel வழியாக Eurostar தொடருந்தில் எமது பேருந்து இப்போது ஏற்றப்பட போகின்றது. அதன் உள்ளே இருந்து தான் நாங்கள் பயணத்தை தொடர இருக்கின்றோம். பாருங்கள், அதன் பக்க வழியாக பாரிய கதவொன்று திறக்கப்பட்டு தொடருந்தின் உள்ளே பேருந்து உள்நுழைக்கப்படுகின்றது. இதேபோல்தான் எனது பேருந்தும் உள்ளே செல்லப் போகின்றது. இதோ உள்ளே சென்று கொண்டிருக்கிறோம். ஆஹா, நேரடியாக பார்க்கும்போது அதன் அனுபவமே தனி. நமக்கு முன்னால் உள்ள பேருந்துக்கு அடுத்ததாக எமது பேருந்து நிறுத்தப்பட்ட பின் உள்ளே இருக்கும் பிரிக்கும் கதவு மூடப்படுகின்றது. இப்போது தொடருந்து புறப்பட்டு விட்டது.
வெளியில நல்லா கூலா இருக்கு.
வெளியில வாங்க.
திறந்து. ஓ.
இப்படியே திறந்து வந்து போகலாம் நீங்க.
ஆ, ஓ போ.
போறீங்களா? நான் போன உடனே கழுத்தேன்.
ஆ.
தொடருந்தில் எம்மவரொருவர் நட்பானார்.
நான் இப்போ இருக்கிறது Euro Tunnel. எனக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து Coach இருக்கு. ஸோ இது Euro Tunnels ட்ரெயினுக்கு உள்ள நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ ஒவ்வொரு பஸ்ஸாக நாங்கள் தாண்டி தாண்டி போகலாம். இங்கே நிப்பாட்டி வச்சிருக்கு சைடுக்குள்ளால நீங்கள் பார்க்கலாம். இனித்தான் இது கடலுக்குள்ள இறங்க போகுது. போடும் வந்து கொண்டே போகும். பஸ்கள், ட்ரெயின்கள் எல்லாமே எடுக்கலாம். இங்கே ஒரு பஸ் நிப்பாட்டி வச்சிருக்கு. டனலுக்குள்ள போயிடுது, ஒரே இருட்டாயிடுது. இறங்கிட்டு
ஒரு நிமிஷம் வாங்கிட்டு அதான் இருட்டா வந்துச்சு.
அழுகிட்டு தான் பட்டனை அமர்த்திட்டு தள்ளி திறக்கணும். சரி, இதெல்லாம் எங்களை முன்னுக்கு வந்தது. பார்த்தீங்கன்னா இப்படி உள்ளுக்குள்ளால நீங்கள் நடந்து போகலாம். இது Euro Tunnel, ஐரோப்பாவுக்கும் யுனைடெட் கிங்டம் ஐக்கிய ராஜ்யத்துக்குமான தொடர்பு தொடர் உந்து என்று சொல்லப்படுகின்ற Train போய்கொண்டே இருக்கலாம். ஓ. ஆ, ஓகே. இது இப்ப நடுவால ஏத்தினது பஸ்ஸை. இப்ப இது முதலாவது பாக்ஸ் நினைக்கிறேன், முதலாவது கம்பார்ட்மெண்ட். இது வந்து இப்ப நான் கடைசியா வந்திருந்த முதலாவது பாக்ஸ். இப்ப Train இந்த பக்கமா தான் போய்க்கொண்டிருக்கு. பஸ் பின்னுக்கு நிக்குது. நீங்க என்ன செய்வாங்கன்னா இதை திறந்துட்டு, இதை ஃபுல்லா திறந்து பஸ்ஸை வெளியில எடுக்கிறதுக்கு விடுவாங்க. ஸோ இங்கால பாத்தீங்கன்னா எங்களுக்கான கழிவறை வசதிகள் எல்லாமே கண்ட்ரோல். இப்போ நான் அங்காளி பக்கம் போய் பார்ப்போம். Going back. எப்படி சத்தம் போய் கொண்டிருக்கிறேன். இப்ப பார்த்தீங்கன்னா பின் பக்கம் இது, முன் பக்கம் பார்ப்போம்.
மச்சான் திறக்கணும். இதான் நான் வந்த பஸ், நான் வந்த Coach. இங்க Coach தான் சொல்றது. Wow. So that's the coach. Coach in the side. So this is Euro Tunnels. You can see only dark. இது டனல் கடலுக்கு அடியில் இருக்குது. கடலுக்கு அடியான சுரங்கப்பாதைக்குள்ளால எங்களை பாதை போய் கொண்டிருக்கு. இது Flixbus. இதில் தான் நான் வந்தேன். இது Europe ல இருந்து England க்கு நிறைய பஸ்கள் ஆப்ரேட் பண்றவன். இது ஒவ்வொரு பக்கத்துக்கு இடையிலான தடுப்பு சுவர். இதுவும் சேர்ந்து திறக்கும். மேல பாத்தீங்கன்னா ரெண்டு பிஸ்டன் எல்லாம் இருக்குது, கதவு திறந்து போட்டுறதுக்கு. இங்க ஒரு வேன் இருக்கு. வேனுக்கு பிறகு ஒரு கார் இருக்கு. I'm going back. வண்டி தான் போயிட்டு சும்மா இல்லை, சரியான கஷ்டப்பட்டு தான் திறந்து போய் கொண்டிருக்கிறேன். மற்ற பக்கத்தால போவோம்.
கடலடியிலிருந்து Uk யின் நிலப்பரப்புக்குள் நுழைந்து விட்டோம். தொடருந்து நிறுத்தப்பட்ட பின் நமது பேருந்தை இறக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது. England இன் Kent பகுதியில் உள்ள ஃபோக்ஸ்டோனிலிருந்து நாங்கள் வெளியேறிக் கொண்டிருக்கின்றோம்.
இப்போ வந்து London விக்டோரியாவில் வந்து இறங்கிட்டேன். Victoria coach station. So பயணம் இனிதே முடிந்தது. நன்றி வெரி மச்.